இட்லி தோசைக்கு வெங்காயம், தக்காளி, தேங்காய் இது மாதிரி எதுவுமே சேர்க்காம நல்லா குழ குழன்னு நல்ல கெட்டியான ஒரு சட்னி பார்க்கலாங்க. இதை சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, அந்தளவுக்கு க்ரீமியான ஒரு சூப்பரான chutney. Hello friends, welcome to zana's recipes. இப்போ இந்த சட்னி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய அகலமான கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வேர்க்கடலையை வந்து நல்லா தோலோடு சேர்த்து நல்லா வறுப்பட்டு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு வறுத்ததுக்கப்புறம் இதில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலையும் நல்ல வேர்க்கடலையும் நல்லா இந்த மாதிரி வறுபட்டுருச்சு. இப்போ இந்த சமயத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு பச்சை மிளகா, மூணு காஞ்ச மிளகா, சின்ன துண்டு அளவுக்கு புளியும் சேர்த்துட்டு
நல்லா வறுத்து எடுத்துடலாங்க. இப்போ நான் சேர்த்துருக்க பச்சை மிளகால சுத்தமாக காரமே இருக்காது. அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்கிற சட்னி மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. இப்போ நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பல்லு பூண்டை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வேர்க்கடலையெல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, வாயு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு பூண்டு சேர்த்துருக்கோம். இப்போ இது கூடவே சின்னதாக ஒரு பிடி கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை இருக்குது பாருங்கள், அதையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேர்க்கடலையெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால நல்ல ஒரு க்ரீமியான நல்ல கெட்டியான ஒரு பதத்துக்கு வரும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் சட்னிக்கு உப்பு வந்து சேர்க்கல இல்லையா, அதனால் வந்து இப்போ உப்பு சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு உப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். சட்னியை நல்லா அரைக்கிறதுக்காக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா திக்காகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் இன்றைக்கி கெட்டியான பக்குவத்தில் செய்கிறேன். இதை வந்து இட்லி கூட தொட்டு சாப்பிட்றதுக்காக. உங்களுக்கு இந்த அளவுக்கு கெட்டி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ இந்த சட்னியை வந்து தாளிக்க போகிறோம். ஒரு சின்ன கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி போட்டு வறுத்துக்கலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேருங்க. பெருங்காயத்தூளில் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் கெட்டி சட்னி, இதை வந்து இதில் சேர்த்துட்டு உடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். சூடாக இருக்கும்போது சேர்த்துட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இதை வந்து கொதிக்கலாம் விடக்கூடாது. இப்போ அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் வெங்காயம், தக்காளி, அதே மாதிரி தேங்காய்லாம் சேர்க்காம இந்த அளவுக்கு ஒரு கெட்டியான சட்னி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஒரு வாட்டி செஞ்சீங்கன்னா அடிக்கடி உங்கள் வீட்டில் செய்ய சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. zana's ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.